நம்ம Karthi revathi சீரியலில் ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ வந்திருக்குன்னு கூட சொல்லலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். இந்த சீனில் வந்துட்டு நம்ம சந்திரலேகாவை காமிச்சிருக்காங்க. அவங்க கையில் உள்ள மொபைலில் வந்துட்டு ஒரு ஃபோட்டோ காமிக்கிறாங்க. அந்த ஃபோட்டோவில் வந்துட்டு நம்ம மாயாவும் மகேஷும் வந்துட்டு க்ளோஸாக இருக்கிற மாதிரி இருக்குது அந்த ஃபோட்டோ. அதை பார்த்துட்டு சிச்சு என்ன இவன் இப்படி இருக்கான், கேட்டால் அண்ணி கொழுந்தன்னு சொல்லிக்கிறாங்களே, ஆனால் இந்த மாதிரி அசிங்கமாகலாம் ஃபோட்டோ எடுத்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா அப்படி பண்ணுறாங்களே, இப்படி இருக்காங்களே, ச்சே இது என்ன கதைனே புரியலையே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சிவன் சிவனாண்டிக்கு வந்து அந்த ஃபோட்டோ வந்து பார்க்குறாங்க. சிவனாண்டி பார்த்துட்டு என்னடா இவன் எவ்வளோ கேவலமானவனாக இருக்கானே, என்ன கதைனே புரியலையே அப்படின்ட்டு யோசிக்கிறாரு. உடனே சந்திரலேகாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாரு, என்ன இவன் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு க்ளோஸாக ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, இவங்க என்ன உண்மை என்னன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அதான் எனக்கும் புரியலை, இவங்க வந்துட்டு அண்ணி குழந்தைன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க, ஆனால் இவங்களோட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறத பார்த்தா இவங்க லவ்வர்ஸ் மாதிரிலாம் இருக்காங்க, என்ன கதைனே புரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நம்மள்ட்ட இவ்வளோ ஏமாத்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்ப அதுக்கப்புறம் தான் நம்ம சிவனாண்டி சொல்கிறாரு, இது ரெண்டும் சரியான ஃப்ராடுங்களாக இருக்கும் போல், நாம தான் ஏமாந்துட்டோமே த ஏமாந்துட்டோமேன்னு நினச்சா உங்கள் அக்காவுமே ஏமாந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அதான் எனக்கும் ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்ப, அவங்க எவ்வளோ கரெக்டானவங்க, எதாக இருந்தாலும் கரெக்டாக கண்டுபிடிக்கிற நம்ம சாமுண்டீஸ்வரியே ஏமாத்திருக்கானா, இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ பெரிய ஃப்ராடாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த மகேஷ் வந்துட்டு இந்த வீட்டுக்கு ஏதோ பிளானோட தான் வந்திருக்கான், கண்டிப்பாக நம்ம சாமுண்டீஸ்வரி சொத்தெல்லாம் அடிக்கிறதுக்கு தான் பிளான் போட்டு வந்திருக்கான்னு நினைக்கிறேன், ஃபஸ்ட்டு அவன் யார், அவங்க ரெண்டு பேரும் யார் என்னங்கிற உண்மையை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொல்கிறப்ப ஃபஸ்ட்டு மாயாவை தேடணும், தேடி அவளை அவள்கிட்ட கேட்டால் தான் உண்மையெல்லாம் தெரியும், அவ அவகிட்ட கேட்டு உண்மையை கண்டுபிடிச்சி நம்ம வந்து நம்ம அதுக்கப்புறம் என்னங்கிறது நம்ம உஷாராக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கார்த்திக் சீனை காட்டுறாங்க. நம்ம கார்த்தியும் ரேவதி வந்துட்டு உள்ளே இருக்காங்க. நம்ம கார்த்தி வந்துட்டு என்கேஜ்மெண்ட் ரிங் போடணும். இவங்க வந்துட்டு நேராக உள்ளே போய் ரூமில் இருக்காங்க. சரி அவரை கூட்டிகிட்டு வர்றதுக்காக நம்ம கார்த்தி உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு நம்ம ரேவதி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ரேவதி அங்கே அவ்வளோ அவ்வளோ பேர் அதை பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் என்ன இங்கே வந்து சைலண்டாக நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஏன்னா உங்களுக்கே தெரியும் நான் மகேஷ் எந்த அளவுக்கு லவ் பண்ணுறேன்னு உங்களுக்கே தெரியும், அவனை விட்டுட்டுலாம் என்னால் வந்து வேறு யாரையும் ஏற்றுக்க முடியாது, எங்கள் அம்மாவோட எங்கள் அம்மா அப்படி சொல்லிட்டாங்களே, எங்கள் அம்மாவோட கௌரவம் இப்படி போயிடக்கூடாது, எங்கள் அம்மா எல்லோரும் முன்னாடி வாக்கு கொடுத்துட்டாங்களேன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த என்கேஜ்மெண்ட் வந்துட்டு நான் ஒத் நான் வந்துட்டு ஓகே சொன்னேன், மற்றபடியெல்லாம் எனக்கு விருப்பமே கிடையாது கார்த்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ இதுக்கு என்ன தான் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நம்ம ரேவதி சொல்கிறாங்க, நீங்கள் அந்த இடத்துல ஏதாவது பேசியிருக்க வேண்டியதானே, நான் வேணாங்கிற மாதிரி எதுவும் பேசியிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஓ சாமுண்டீஸ்வரி வந்துட்டு அவங்க சொ எடுக்கிற முடிவுக்கு நான் எப்படி குறுக்க நிற்க முடியும், அந்த நேரத்தில் அவங்களோட கௌரவம் தான் எனக்கு முக்கியம், இந்த குடும்பத்தோட கௌரவம் எல்லாமே தான் எனக்கு முக்கியம், அந்த ஒரு காரணத்தினால தான் நான் வந்துட்டு எதுவுமே சொல்லாமல் சைலண்டாக இருந்தேன், மற்றபடி எனக்குமே இந்த கல்யாணத்தில் இதெல்லாம் விருப்பம் இல்லை தான், ஏன்னா உன்னோட மனசில் இன்னொருத்தவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப எனக்கு எப்படி விருப்பம் இருக்கும், எனக்குமே விருப்பம் இல்லை தான், அப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் சொல்கிறாரு. சரி ஓகே நம்ம ரெண்டு பேருக்குமே இதில் விருப்பம் இல்லை அப்படிங்கிறப்ப வந்துட்டு நம்ம இதுக்கான முடிவை வந்து நாம தான் எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி சொல்கிறாங்க. முடிவா என்ன முடிவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி கேட்டுட்டு இருக்காரு. நம்ம ரேவதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி சொல்கிறாரு, நீயே பார்த்தல அந்த இடத்துல வந்துட்டு உன்னால் எதுவுமே பேச முடிஞ்சிச்சா, ஏன்னா வந்து சிவனாண்டி கிட்ட வந்து உங்கள் அம்மா வந்து சவால் விட்டுருக்காங்க, அதை எப்படியாவது ஜெயிக்கணும், அவரை எப்படியாவது இது பண்ணணுன்றதுனால அவங்க வந்துட்டு நம்மளை வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்க. அந்த இடத்துல அவங்களோட கௌரவம் போகிற மாதிரி நம்ம குறுக்க நின்னோம்னா அது எவ்வளோ பெரிய தப்பு, அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுக்கும், அவங்களுக்கு எவ்வளோ அவமானம், அவங்கள வந்து அவமானப்படுத்த விடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்தினால தான் நானும் அந்த இடத்துல சைலண்டாக இருந்தேன். இல்லைனா நானே எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்றத அவங்கள்ட்ட தெரிவிச்சிருப்பேன். அதனால தான் என்னால் எதுவுமே சொல்ல முடியலை. அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படிங்கிறப்ப அதுக்கு என்னால் குறுக்க நிற்க மனசு வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி சொல்கிறாரு. சரி விடுங்க, ரெண்டு ரெண்டு பேர் மேலேயுமே தான் தப்பு, நானும் தானே சொன்னேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கு நம்ம தெளிவாக யோசிச்சு ஒரு முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி வந்துட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம பரமேஸ்வரி பாட்டியை காட்டுறாங்க. இவங்க முருகன்ட்ட வழக்கம் போல் முருகன்ட்ட வேண்டிகிட்டே இருக்காங்க. என்ன முருகா இப்படி பண்ணிட்டியே, என் பேரனுக்கும் என் பேத்திக்கும் கல்யாணம் நடக்கும்னு நினச்சேன், இப்படி போகிற போக்கு பார்த்தா கல்யாணம் நடக்காது போலயே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, எல்லாம் நீ நினச்ச மாதிரி நடந்துடாது, நீ வந்து இதுக்கெல்லாம் வந்து நீ வெயிட் பண்ணணும், நீ வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் இருக்கிற ட்விஸ்ட்டை நீ பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப சஸ்பென்ஸ் வைக்குது சாமி வந்துட்டு நம்ம பரமேஸ்வரி கிட்ட. ஏன் போ முருகா, எப்போ பார்த்தாலும் உனக்கு விளையாட்டு தான், நீ வந்து ஒரு விஷயத்த ஒழுங்காகவே பண்ண மாட்ற, ஏதாவது ஒன்று ஒன்று பண்ணி விட்டுற அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நம்ம முருகன் வந்து சைலண்டாக சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் பாட்டி வந்துட்டு மறுபடியும் வேண்டிகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே கட் பண்ணிவிட்டு இவங்களோட இதை காட்டுறாங்க. நம்ம இவங்க ரேவதி வந்துட்டு நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப என்ன முடிவு அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தி கேட்குறாரு. கார்த்தி கேட்குறப்ப அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை இந்த என்கேஜ்மெண்ட் வந்து நடக்கிறபடி நடக்கட்டும், நானும் சம்மதம்னு சொல்கிறேன், ஆனால் எனக்கு உண்மையிலே விருப்பம் இல்லை, எங்கள் அம்மாவுக்காக வேறு வழி இல்லை, ஏன்னா அவங்க வந்துட்டு இந்த நேரத்தில் வாக்கு கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் அது இல்லைன்னு சொல்லிட்டா அப்புறம் எங்கள் அம்மா வந்து இந்த சிவனாண்டி ரொம்ப அவமானப்படுத்திடுவார், அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு பெரிய அசிங்கமாகிடும், அப்புறம் எங்கள் அம்மா என் மேலேயும் கோவப்படுவாங்க, அதை நான் என்றைக்கும் விட மாட்டேன், இந்த கல்யாணத்துக்கு நான் ஓகே சொல்கிற மாதிரி சொல்கிறேன், நீனும் ஓகே சொல்லு கார்த்தி, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரிங்கெல்லாம் போட்டுக்கலாம், ரிங்கெல்லாம் மாற்றிட்டு, ஆனால் கல்யாணன்றது வந்து எனக்கு வந்து மகேஷ் கூட தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ரேவதி முடிவெடுத்திருக்க, என்ன இப்படி சொல்கிற, கல்யா என்கேஜ்மெண்ட் என்னோட கல்யாணம் அவர் கூடயா, இது எப்படி நடக்கும், இதுக்கு எப்படி உங்கள் அம்மா ஒத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி கேட்டுட்ருக்காரு. அதுக்கு தான் ரேவதி சொல்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை கார்த்தி, நம்ம என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கலாம், என்கேஜ்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த நம்ம வந்துட்டு மகேஷ் எங்கே இருக்கானோ அவனை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் கொண்டு வந்து நிறுத்து, அதுக்கப்புறம் அம்மா வந்துட்டு அவன் வந்துட்டாலே அம்மாவுக்கு வந்து ஓகே சொல்லிடுவாங்க, அதுக்கப்புறம் அம்மா அந்த கல்யாணத்துக்கு ஒத்துப்பாங்க, அதுக்கு கல்யாணம் வந்துட்டு நான் எனக்கு வந்துட்டு மகேஷ் கூட நடக்கும், இதுக்கு நீ தான் கழுத்து கார்த்தி எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும், கண்டிப்பாக வந்துட்டு இது உன்னோட சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லி ரெக்வெஸ்ட் பண்ணி நம்ம கார்த்திக்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கார்த்தி வந்துட்டு சரி ஓகே இது சரி வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது, அம்மா வந்துட்டு இப்போ அந்த இடத்துல வந்து மகேஷ் இருந்திருந்தா எப்படியும் எனக்கும் மகேஷுக்கும் தான் வந்து என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கும், அந்த இடத்துல மகேஷ் இல்லாதனால தான் அம்மா அந்த இடத்துல அவமானப்படக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்தினால தான் வந்து உன்னை மாப்பிள்ளையாக வந்து தேர்ந்தெடுத்தாங்க, மற்றபடி வேறு எதுவும் கிடையாது, நீ வந்துட்டு எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி, நம்மளுக்கு வந்து நிறையா டைம் இருக்குது, நம்ம கல்யாணம் வரைக்கும் நம்மளுக்கு டைம் இருக்குது, அது கூட நீ எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி மகேஷை வந்துட்டு எங்கள் அம்மாட்ட வந்து கூட்டிகிட்டு வந்து நிறுத்துனீன்னா அதுக்கப்புறம் எங்கள் அம்மாட்ட நான் பேசி கன்வின்ஸ் பண்ணி ஒத்துக்க வச்சுருவேன். நீங்கள் சொன்னதை நான் கேட்டேன்லம்மா, இப்போ தான் மகேஷ் வந்துட்டாரேம்மா, எனக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சுருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் அம்மாட்ட வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அப்போ கார்த்தியும் சரி என்ன பண்ணுறது, இந்த பொண்ணு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா, சரி கரெக்டாக என்னென்னு தெரியல பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நானும் வந்துட்டு இதுக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கும் கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை தான், சரி ஓகே என்கேஜ்மெண்ட் எப்படியாவது பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் வந்துட்டு கல்யாணம் வந்துட்டு நீ உனக்கு பிடிச்ச மாதிரி நீ வந்து மகேஷை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் சொல்கிறாரு. சரி ஓகே ரொம்ப thanks Karthi அப்படின்ற மாதிரி நம்ம ரேவதி வந்துட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ரூமுக்குள்ளே போனவங்க இன்னும் காணும், டைம் வேறு ஆகிட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே பரபரப்பாக பார்த்துட்ருக்காங்க. நம்ம சாமுண்டீஸ்வரியும் அதை தான் பார்த்துட்ருக்காங்க. என்னடா இவ்வளோ நேரம் ஆகுது இன்னும் காணுமே, சீக்கிரமாக என்கேஜ்மெண்ட்டை முடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்காங்க. அப்புறம் நம்ம கார்த்தியும் ரேவதியும் வந்துட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்து கார்த்திக் சொல்கிறாரு, ரேவதியும் கார்த்திக்கும் சொல்கிறாங்க, எங்கள் ரெண்டு பேருக்குமே சம்மதம், நாங்கள் ரெண்டு பேருமே மனப்பூர்வமாக தான் அந்த முடிவு எடுத்திருக்கோம், நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் சொல்கிறாரு. உடனே சாமுண்டீஸ்வரிக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரிங்கு போடுற போட்டு வராங்க. டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மோதிரத்தை போட்டு வராங்க. மோதிரத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு சொல்லவா வேணும், அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சிவனாண்டியை பார்த்து கேட்குறாரு, என்ன சிவனாண்டி இப்போ என்ன பண்ண போகிற, நான் சொன்ன மாதிரியே வந்துட்டு நான் நிச்சயதார்த்தத்தை முடிச்சு காட்டிட்டேன், அதுக்கப்புறம் நான் கல்யாணத்தையும் நான் நடத்தி காட்டுவேன், இனிமேல் நீ சவால்லாம் விட்டியே, இனிமேல் அதெல்லாம் எனக்கு எங்கே போக போகிற, அதெல்லாம் என்ன பொய்யா, அதெல்லாம் எதுவுமே வேலைக்கு ஆகாதோ அப்படின்ற மாதிரி நக்கலாக சொல்கிறாங்க. அந்த அந்த இடத்துல நம்ம சிவனாண்டி வந்துட்டு ரொம்ப யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் சைலண்டாக இருக்கார். அப்புறம் வந்துட்டு ரிங்கெல்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க. ஒரு வேளையாக என்கேஜ்மெண்ட் வந்து முடிஞ்சிட்டுன்னு கூட சொல்லலாம். உடனே சிவனாண்டி மனசில் நினைக்கிறாரு, மகேஷை பற்றி ஆல்ரெடி நம்மளுக்கு உண்மை தெரிஞ்சிருந்துச்சுன்னா அவனை நம்ம கடத்திருக்கவே தேவையில்லையே, டைம் வேஸ்ட் பண்ணியாச்சே, அவனே ஆல்ரெடி கெட்டவன் தான், அவனே இந்த குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி வச்சு நம்ம சாமுண்டீஸ்வரியை நல்லா பழி வாங்கியிருக்கலாமே, இந்த சந்தர்ப்பத்தை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி நம்ம சிவனாண்டி நினைக்கிறாரு.